பாட்டுடை தலைவன் பாரதியை வணங்கி, விண்ணை அளந்த தமிழ் அன்னை வணங்கி, இந்த மண்ணை வணங்கி, அவையோர் அனைவரையும் வணங்கி, ஊற்றெடுத்த என் தலைப்பை பூத்தொடுத்து தருகிறேன், செவிமடுத்து கேளுங்கள். ஒரு குடும்பத்தின் 14வது பிள்ளையாக பிறந்து பல தடைகளை தாண்டி கல்வி வெளிச்சம் பெற்று அந்த வெளிச்சத்தை வைத்து சமத்துவத்திற்கு வெளிச்சம் கொடுத்த இந்தியாவின் வரலாற்றில் தனி இடம் பிடித்த இணையற்ற ஒப்பற்ற ஒரு தலைவனை பற்றித்தான் பேச வந்துள்ளேன். இருட்டுக்குள் இருக்கும் சமுதாயத்தை கேள்விகள் மட்டும் கேட்டு எழுப்பாமல் எங்கே சென்றால் இவைகளை மாற்ற முடியும் என்று தனி ஒருவனாய் சிறு வயதிலேயே சரியாக புரிந்து கொண்டு படித்து முன்னேறி இந்தியாவின் சட்ட திட்டத்தை எழுதும் அளவிற்கு ஒருவரால் உயர முடியும் என்றால் அந்த தனி ஒருவனின் பெயர் பீமரவ் ராம்ஜி அம்பேத்கர். இப்பொழுது இருக்கும் இன்றைய சூழலில் ஒருவன் படித்து முன்னேறி உயரத்தில்.